நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இந்து என்கின்ற பகுப்பு முறையே தவறானது. ரெண்டாவது, நாம் இந்துக்கள் அல்ல. நம்முடைய நாடு செக்யூலர் கண்ட்ரி. இங்கே மதத்திற்கு எந்த பங்கும் கிடையாது. மாடு திங்கக்கூடாது, ஆடு திங்கக்கூடாது, அந்த இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, எல்லாம் மைய அரசாங்கத்துக்கு, டில்லி அரசாங்கத்திற்கு சொந்தமாக ஒரு பிடி மண்ணை modi காட்டட்டும். இப்பொழுது வரி வசூலிக்கும் உரிமையை உன்னிடம் விட்டுவிட்டோம். இனிமேல் தமிழ்நாட்டில் என்ன இருக்கிறது? இவர்கள் காந்தியை மட்டும் சுட்டுக் கொல்லவில்லை. இவர்கள் காந்தி உருவாக்கிய நாடு, காந்தி உருவாக்கிய பண்பாடு.
சமூக வலைதளங்களில் இந்துத்துவான்ற சொல் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்தியாவில் பலரும் இந்துக்களாக தான் இருக்கும். இந்து என்ற சொல் எங்கிருந்து வந்தது?
முதலில் இந்து என்கின்ற சொல்லே தமிழுக்கு அயன்மையான சொல். தமிழ் அந்த சொல்லுக்கு பழக்கப்பட்டதில்லை. 2000 3000 ஆண்டு கலாச்சாரம் என்றவர்கள் அதை சொல்லுகிறார்கள். இந்தியாவில் உள்ள எல்லா சமயங்களையும் ஒன்றாக ஒரு கலவையாக ஆக்க அவர்கள் முயல்கிறார்கள். ஆனால் 150 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த வள்ளலாருக்கே இந்து என்கின்ற சொல் தெரிந்திருக்கவில்லை. பாரதி தான் முதல் முறையாக இந்து என்கின்ற சொல்லை தமிழுக்கு அறிமுகப்படுத்துகிறான். ஆகவே வள்ளலார் சிவசமயம், சைவ மதம் என்று தான் சொன்னார், சிவமதம் என்று தான் சொன்னார். வைணவம் என்றும் சிவன் என்றும் முருக வழிபாடு என்றும் நாட்டார் வழிபாடு என்றும் நம்முடைய வழிபாடுகள் பலவாக இருக்கின்றனவே தவிர இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்து என்று சொல்லப்படுகின்ற நிலை அன்றைக்கு இல்லை. அவர்கள் இந்தியா முழுவதையும் உள்ள பல்வேறுபட்ட சமய வேறுபாடுகள் உள்ள தத்துவங்களை எல்லாம் ஒன்றாக இந்து என்று சொல்லி, காசியில் விஸ்வநாதர் இருக்கிறார், ராமநாதபுரத்திலும் ராமேஸ்வரத்திலும் இருக்கிறார், ஆகவே நாம் எல்லாரும் ஒன்று என்று அவர்கள் சொல்வது சரியான பார்வை அல்ல. இது Muslims நம்மை அழைப்பதற்கு பயன்படுத்திய சொல். குறிப்பாக ஈரான் மக்கள் ஆப்கானிஸ்தானத்திற்கு இந்த பக்கம், சிந்துவுக்கு இந்த பக்கம் இருக்கிற மக்களை எல்லாம் அவர்கள் இந்துக்கள் என்று சொன்னார்கள். சிந்துஸ், இண்டூஸ் என்று. வெள்ளைக்காரனுக்கு மொத்தமாக இதை பிரித்து கொள்வது வசதியாக இருந்தது. அவன் பெருவாரியான மக்கள் என்றும் இவர்களையும் இன்னொரு அடுத்த பெரிய இனம் என்றும் இஸ்லாமியர்களையும் அவன் இனம் கண்டு கொண்டான். ஆகவே Hindus என்றும் முஸ்லீம் என்றும் பழக்கப்படுத்தி விட்டான் வெள்ளைக்காரன். அதன் மூலம் பாரதிக்கே அதன் வழியாகத்தான் அந்த சொல் பழக்கத்துக்கு வந்திருக்கிறது. வள்ளலாருக்கு அது தெரிந்திருக்கவில்லை. பாரதி தான் பாரத மாதா என்கின்ற சொல்லை முதல் முறையாக பயன்படுத்துகிறான் தமிழிலே. பாரத மாதா ஒரு மனிதனுக்கு ஒரு தாய் தான் இருப்பாள். அவன் எந்த யோனி வழியாக பிறக்கின்றானோ அந்த யோனிக்குரியவள் தான் அவனுடைய தாய். ஆகவே தமிழ் யோனிக்கு பிறந்த நாம் தமிழர்களாகவும் தமிழ் தாயை தாயாக உரியவர்களாகவும் தான் இருக்க முடியும். அப்படியானால் பாரத மாதா யார்? ஒரு மனிதனுக்கு ஒரு தாய் தான் இருப்பாள். அந்த ஒரு தாய் போக இன்னொரு தாய் சுட்டப்படுகிறாள் என்றால் அவள் பெரியம்மாவாகவோ சின்னம்மாவாகவோ தான் இருக்க வேண்டும். ஆகவே பாரத மாதாவில் எனக்கு உடன்பாடு தான், பெரிய நாடாக இருப்பதில் உள்ள வசதிகள் குறித்து. ஆகவே பாரத மாதாவை பெரியம்மா என்று தான் நான் சொல்வேனே தவிர பாரத மாதாவை சொந்த தாய்க்கு நிகராக, தமிழ் தாய்க்கு நிகராக நான் சொல்ல மாட்டேன். வங்காளிகளுக்கு வங்கத்தாய், ஒரியர்களுக்கு ஒரியத்தாய், மலையாளிகளுக்கு மலையாளத்தாய் என்று இருப்பது போல தமிழர்களுக்கு தமிழ் தாய் தான். இவை எல்லாமே சேர்ந்து ஒரு நாடாக வெள்ளைக்காரனால் ஆக்கப்பட்டது. இந்தியா என்கின்ற நாட்டினுடைய உருவாக்கியவனே கிரியேட்டர் வாஸ் பிரிட்டிஷ். ஆகவே இந்த நாட்டை போலோ பாரத் மாதா கி ஜே என்று உயிரை விடுகிறான். நான் சொல்லுகிறேன், எங்கே இருக்கிறாள் பாரத மாதா? இந்தியா ஒரு துணைக்கண்டம், இந்தியா ஒரு நாடாக இருக்கட்டும். இன்றைய உலகமயமாக்கல் போக்கிலே இந்தியா ஒரு நாடாக இருப்பதுதான் நல்லது. ஒரு சீனாவினுடைய அச்சுறுத்தலை இந்தியா தான் தாக்கு கொள்ள முடியும். அல்லது பூட்டான் மாதிரி ஆகிவிடுவோம் நாம். யாரையோ சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை, இலங்கையைப் போல பூட்டானை போல ஆகின்ற நிலைமை ஏற்படும். ஆகவே இந்தியா ஒன்றாக இருப்பது நல்லது. வணிகத்திற்கு, பாதுகாப்பிற்கு, மற்றவற்றுக்கு ஒன்றாக இருப்பது நல்லது. வெள்ளைக்காரன் உருவாக்கி வைத்த அந்த நாடு நம் எல்லோருக்கும் வசதியாக இருக்கிற காரணத்தினால் அவரவர் உரிமையை அவரவர் வைத்து கொண்டு இந்த பெரிய நாட்டிற்கு உரியவர்களாக நாம் இருப்போம் என்பதுதான் உண்மையே தவிர, ஆனால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நாம் தமிழர்களாக இருந்தோம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் தமிழர்களாகத்தான் இருப்போம். இந்திய ஏற்பாடு வசதியாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நாம் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றோமே தவிர, அதை போய் இந்துத்துவா என்றும் இந்த மக்களையே போலரைசேஷன் என்று சொல்வார்கள். அதாவது இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று பிரிப்பதற்கு அவர்கள் முயல்கிறார்கள். அது சரியானதல்ல. இப்போ முஸ்லீம்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் தமிழ் தாய்க்கு பிறந்தவர்கள், தமிழ் மொழியை பேசுகிறவர்கள். பெரியார் தான் அதை வெற்றிகரமாக செய்தார். இவர்களுக்கு திராவிட இயக்கங்களை அழிக்க வேண்டும், இந்த இயக்கங்களை பூண்டோடு அழித்து விட வேண்டும் என்று அவர்கள் சொல்வதற்கு மிகப்பெரிய காரணம் ஐடென்டிட்டி வித் ரேஸ், இனத்தோடு நாம் தொடர்புபடுத்திக் கொள்ளுகின்ற அந்த அடையாளம் அவர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவனும் திராவிடன் என்றும் வங்காளியன் என்றும் ஒரியன் என்றும் அடையாளப்படுத்தி கொண்டே போனால் பாரத் மாதா என்பவர் கேள்விக்குரியவளாகி விடுவாள். ஆகவே அது அல்லாத இந்து முஸ்லீம்களாக இந்திய நாடு பகுக்கப்பட வேண்டும், வகுக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இந்துத்துவா என்று ஒன்றும் கிடையாது, இந்து ராஷ்டிரா என்று அவர்கள் சொல்கிறார்கள். அகண்ட பாரதம், பெருவாரியான மக்களின் நாகரிகத்தை சிறுபான்மை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் கோல்வால்கரும் வீரசவர்காரும் தோற்றுவித்த தத்துவத்தினுடைய அடிப்படை. அது எப்படி இருக்க முடியும்? தோழர்கள் கூட தங்களுடைய நாகரிகத்தின்படியும் பண்பாட்டின்படியும் வாழ அனுமதிப்பதுதான் நியாயமானது. இந்து என்கின்ற பகுப்பு முறையே தவறானது. ரெண்டாவது, நாம் இந்துக்கள் அல்ல. மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை விவேகானந்தரிடம் நேருக்கு நேராக சொன்னார், we are not Hindus என்று.
அப்படியானால் உங்களுடைய சமயம் என்ன என்று கேட்டபோது சிவமதம் என்றும் வைணவ மதம் என்றும் தமிழர்கள் 2000 ஆண்டுகளாக இந்த சமயங்களை போற்றி வந்திருக்கிறார்கள், எங்களுடைய சமய முறை வேறு என்று சொல்லிவிட்டார்.
ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்ற பாஜகவின் அரசியல் எடுபடாதுன்னு சொல்றீங்களா?
இந்த இந்துத்துவா என்கின்ற அடிப்படையின் மூலம் அவர்கள் ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே கலாச்சாரம் என்று ஆக்க நினைக்கிறார்கள். ஒரே கலாச்சாரம் இந்தியாவுக்கு உரியதல்ல. இன்னும் சொன்னால் தமிழ்நாட்டிலேயே பல வகையான பாங்குகள் இங்கே இருக்கும். ஆனால் பொதுவாக தமிழ் வழியாக நம்முடைய கலாச்சாரம் வருகிற காரணத்தினாலே அதில் பெரிய வேறுபாடு இல்லையே தவிர இந்தியா பன்முகத்தன்மை உள்ள நாடு. இதில் போய் இந்துத்துவா என்று புகுத்துவது என்பது வேற்றுமையை, வெறுப்பை வளர்ப்பதற்குத்தான் உதவும். காஷ்மீர் is alienated. இன்றைக்கு காஷ்மீர் முற்றிலுமாக அயன்மைப்படுத்தப்பட்டு நிற்கிறது. இந்தியாவோடு விரும்பி சேர்ந்தவர்கள் அவர்கள். பாகிஸ்தானோடு சேர வேண்டும் என்று ஜின்னா படையெடுத்து வந்தபோது மறுத்துவிட்டு ஷேக் அப்துல்லா நம்முடைய நாட்டோடு சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி தனி சலுகைகளை பெற்றுக்கொண்டார். அந்த தனி சலுகைகளை நேரு கொடுத்ததற்கு காரணம், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற ஒரு நாட்டில் Muslims விரும்பி ஒரு மாநிலமாக நம்முடைய நாட்டின் கீழே இருக்க விரும்புகிறார்கள் என்கின்ற பெருமையை உலகத்துக்கு தெரிவிப்பதற்கு அவர்களை விரும்பினார். சில சலுகைகளை கொடுத்தார். அந்த சலுகைகளெல்லாம் பறிக்கிறார்கள். இன்றைக்கு 15 வயது சிறு பெண் பிள்ளைகளெல்லாம் கல்லை எடுத்து இராணுவத்தின் மீது வீசுகின்ற அளவிற்கு அங்கே வெறுப்பு ஊன்றி இருக்கிறது. முன்பெல்லாம் இந்தியாவோடு சார்ந்திருப்போம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று கேட்கிறார்கள். நான் சொல்கிறேன், இப்படி நீங்கள் வெறுப்பை வளர்த்து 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 ஒவ்வொருவரும் தனியாக போக வேண்டும் என்கின்ற உணர்வை நீங்கள் ஏற்படுத்துவீர்களே, ஆனால் சோவியத் நாட்டினுடைய கதி இந்தியாவுக்கு ஏற்பட்டுவிடும். ஆகவே நான் சொல்கிறேன், அவரவர் உரிமையை அவரவர் வைத்துக் கொள்ளட்டும். எதற்காக வெறுப்பு அடிப்படையில் அரசியலை நடத்த வேண்டும்? ஒரே நாடு, ஒரே வரி.
இந்தியா முழுக்க ஒரே வரி என்ற அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட GST குறித்து உங்கள் கருத்து என்ன?
இந்த மாநில உரிமைகளெல்லாம் இந்த GST வரியினால் மிகப்பெரிய அளவுக்கு பறிபோய்விட்டன. modi சொன்னாரே, நான் முதலமைச்சராக குஜராத்தில் இருக்கின்ற வரையிலும் இந்த காங்கிரஸ்காரர்கள் GST வரியை கொண்டு வர முடியாது என்று சொன்னாரே. அதற்கு காரணம் அவருடைய மாநில உரிமை, வரி போடுகின்ற உரிமை, ஆளுகின்ற உரிமை. அது என்ன? Is it a dignified municipality? ஒரு மாநில அரசு என்ன மேன்மைப்படுத்தப்பட்ட நகராட்சியா? எல்லா உரிமைகளையும் அந்த மாநிலம் பெற்றிருக்க வேண்டும். முழுக்க கல்வி மாநில அடிப்படையிலே தான் இருந்தது. இன்றைக்கு கல்வி அமைச்சகம் ஒன்று மைய அரசிலே செயல்படுகிறது. என்ன தேவை? அதுபோல பலவற்றிலும் நான் சொல்கிறேன், மருத்துவத்துறைக்கு எதற்கு 2 அமைச்சு? மாநில மக்களுக்குரிய மருத்துவ வசதியை மாநில அரசு வழங்கும். அதற்கு வேண்டிய உதவிகளை நீ செய். உனக்கு எங்கே, நான் சொல்வேன், உனக்கு எங்கே குடிமகன் இருக்கிறான், உனக்கு எங்கே மண் இருக்கிறது சொல்லு. மைய அரசாங்கத்துக்கு, டில்லி அரசாங்கத்துக்கு சொந்தமாக ஒரு பிடி மண்ணை modi காட்டட்டும்.
உனக்கு எங்கே மண் இருக்கிறது? எல்லா மாநிலங்களின் மண். நீ இது எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு ஒரு தொகுப்பு நாடாக வைத்துக்கொண்டு நீ இந்தியாவை ஆளுகிறாய். அது விரும்பத்தக்கது என்பதை நான் ஒப்புக்கொண்டு விட்டேன், அது வேறு. ஆனால் அவரவர் நிலையில் மருத்துவ வசதியையும் கல்வி வசதியையும் மாநில அரசுகள் கொடுத்து கொள்ளும். எங்களுடைய நிலைக்கு ஏற்ப, நாகரிகத்திற்கு ஏற்ப நாங்கள் கல்வி திட்டத்தை நாங்கள் வகுத்து கொள்வோம். நீ இதற்கு ஒரு மைய கல்வி அமைச்சை வைத்துக்கொண்டு, அப்புறம் ஹியூமன் ரிசோர்சஸ் என்று சொல்லி நீ ஒரு துறையை வைத்துக்கொண்டு எங்களுடைய செம்மொழியை நீ ஒழிக்க பார்க்கிறாய். இதை கொண்டு போய் ஒரு தனி இயக்ககம் அடிப்படையில் தனித்தன்மையோடு ஆட்சி அதிகாரம் பெற்றிருந்த செம்மொழி நிறுவனத்தை கொண்டு போய் திருவாரூர் பல்கலைக்கழகத்தில் இணைத்து ஒரு சிறு துறையாக்குவதற்கு முயலுகிறாய் என்று சொன்னால், இவையெல்லாம் அந்த அதிகாரம் உன் கைக்கு வந்தது தப்பு, கல்வியை உன்னிடம் விட்டது தப்பு, மருத்துவத்தை உன்னிடம் விட்டது தப்பு, இப்பொழுது வரி வசூலிக்கும் உரிமையை உன்னிடம் விட்டு விட்டோம். இனிமேல் தமிழ்நாட்டில் என்ன இருக்கிறது? தமிழ்நாட்டில், வங்காளத்தில், ஒரியாவில் என்ன இருக்கிறது?
இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக பாஜகவின் நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க?
மாடு திங்கக்கூடாது, ஆடு திங்கக்கூடாது, அந்த இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, எல்லாம் அவன் முஸ்லீம் முத்தலாக்கு முறை வைத்திருந்தால் அவனுடைய முறை. நாம் ஒரு முறை திருமணம் செய்து கொண்டால் நம்முடைய தலைமாட்டில் உட்கார்ந்து அழுது நம்மை தூக்கி விடுகிற வரையிலும் அவள் நம்மோடு இருப்பாள். இது நாம் பழக்கப்படுத்தப்பட்ட முறை. அவர்கள் that is an agreement, that is a contract between a wife and a husband. அதில் ஒன்றும் அதற்கு மேல் புனிதத்துவத்தை அவர்கள் கற்பிப்பதில்லை, நபியே கற்பிக்கவில்லை. ஆகவே அவர்கள் வேண்டுமென்றால் ஒத்திருக்கின்ற காலம் வரையிலும் சேர்ந்திருப்பார்கள். இல்லாவிட்டால் 3 முறை தலாக் சொல்வதன் மூலம், 3 மாத இடைவெளியில் இத்தாத் கால வரையறையை கடைப்பிடிப்பதன் மூலம் வெட்டி கொள்வது என்பது அது ஒரு நாகரிகம். அந்த முறையை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டுவிட்டு என்னுடைய முறைதான் சிறந்தது, நான் பசுவை கும்பிடுகிறேன், என்னுடைய தாயார் பசுவை கும்பிடுவார்கள், நான் பசுவை கும்பிடுவேன், முஸ்லீமும் பசுவை கும்பிட வேண்டும், நான் வந்தே மாதரம் என்பேன், அவனும் வந்தே மாதரம் என்று சொல்ல வேண்டும். அவன் அல்லாவை தவிர வேற எவனையும் வழிபட மாட்டான். அவனை போய் நீ வந்தே மாதரம் பாரத தாய் என்று சொன்னால் அவன் பயப்படுகிறான். ஜின்னா அதனாலே தானே சொன்னார், உங்களுடைய பண்பாடு. காந்தி சொன்னார், நீ தலைமை அமைச்சராக ஆகு இந்த நாட்டுக்கு, நேருவை உனக்கு கீழே இருக்க சொல்லுகிறேன், இந்த நாடு உடைய வேண்டாம் என்று சொன்னார். இன்னும் பெரிய ஆசியா கண்டத்தில் பாதி நம்மிடம்தான் இருக்கும், சீனாவை விட பெரிய நாடாக இருக்கும், பங்களாதேஷ், பாகிஸ்தான் எல்லாம் சேர்ந்த நாடு இது. விடும். ஜனநாயகம் என்பது பெருவாரி மக்களுக்கு உரிய ஆட்சி முறை, சிறுபான்மையினை நசுக்கி விடும். அதனாலே பாருங்கள், காங்கிரஸ் தன்னுடைய தோல்விகளுக்கிடையே வீழ்ச்சிகளுக்கிடையே அது ஒரு சிறந்த காந்தியால் உருவாக்கப்பட்ட கட்சி. அதனாலே இங்கே சிறுபான்மையினருக்கு முழு உரிமை கொடுத்து வைத்தார் காந்தி.
நம்முடைய நாடு ஒன்றுதான் செக்யூலர் கண்ட்ரி. இதற்கு எந்த சமயமும் கிடையாது. இலங்கையில் அது இல்லை, பாகிஸ்தானில் இல்லை, பங்களாதேசத்தில் இல்லை, எந்த நாட்டிலும் இல்லை. நம்முடைய நாடு செக்யூலர் கண்ட்ரி. இங்கே மதத்திற்கு எந்த பங்கும் கிடையாது. ஆட்சி அமைப்பில் மனித சமூகத்தில் அவரவர் கடைப்பிடிக்கின்ற முறைகள் அவ்வளவுதான், வழிபாட்டு முறைகள், தனித்தனி கோயில்கள் அவ்வளவுதானே தவிர இவர்கள் காந்தியை மட்டும் சுட்டுக் கொள்ளவில்லை. இவர்கள் காந்தி உருவாக்கிய நாடு, காந்தி உருவாக்கிய பண்பாடு, காந்தி உருவாக்கிய நாகரிகம், இந்த நாடு நின்று நிலைப்பதற்கு அவர் உருவாக்கிய வழிமுறைகள் எல்லாவற்றையும் அவர்கள் ஒழிக்க நினைக்கிறார்கள். எல்லாவற்றையும் சுட்டுக் கொன்று விட்டார்கள். கொல்லுவதற்கான முயற்சிகளிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். வெல்லாது, வெல்லவே வெல்லாது. இந்திய இந்து சமயம் என்று நான் சொல்வதில்லை. எனக்கு இந்து என்ற சொல்லே ஒரு அரிப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் என்னுடைய பாட்டனார் சிவமதம், ஆறுமுகஞ்செட்டியார் சிவமதம் என்று தான் பத்திரத்திலே போட்டிருக்கிறது. அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு 150 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார்கள். என்னுடைய தகப்பனாருக்கு தகப்பனார். அவர்களுக்கு இந்து என்ற சொல் தெரியாது. அவருடைய பத்திரத்திலே சிவமதம் என்று தான் இருக்கிறது. ஆகவே சொல்கிறேன், இந்த போலரைசேஷன் நல்லது அல்ல. இது இப்படியே போய்கொண்டிருந்தால் இந்த நாடு பிளவுபடுவதற்குத்தான் வழிவகுக்கும். modi தன்னுடைய முரட்டுத்தனமான ஆட்சி முறையால் இந்த நாட்டுக்கு நல்லதை விட கெட்டதை அதிகமாக செய்கிறார். எல்லாரையும் வெறுப்புக்குள்ளாக்கி கொண்டே இருந்தால் ஒரு நாடு ஒரு போரையோ மற்றவற்றையோ சந்திக்கின்ற போது மக்கள் முழுவதுமாக பின்னால் நிற்க மாட்டார்கள்.